மாப்பி உங்க கடை எப்பீரே கவலையா இருக்குது மாப்பிள பட்டி முதல்லமா வளர்ந்து இப்ப தள தளன்னு நிக்கிது கடன்பட்டோ நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கம்பரே சொல்லிருக்கிறார் ஐயோ கடனே இருக்க மாமா நீங்க மனசு வச்சா தீத்துடல சொன்னு மாமா நான் தீத்துடுறேன் என்ன மாப்பிள்ள யார் வந்தாலும் எந்திரிச்சு நின்றுகிட்டு அசிங்கமா வாட்ச்மேன் மாதிரி உட்காருங்க அம்மா என்ன கடன் யார்கிட்ட வாங்கினீங்க உங்க அம்மா கிட்ட வாங்கினதுதான் நீதான் அந்த கடன் பொண்ண பெற்றவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கற வரைக்கும் நிம்மதியே கிடையாதுமா நீங்க சுமதி பத்தி சொல்றீங்களா சுமதிக்கு என்னமா சும்மா விஷல் அடிச்சு ஆயிரம் பேர் வந்து அந்த விஷல நீங்க தான் அடிக்கணும் இல்லமா உங்களுக்கு தெரியாதது இல்ல நம்ம ராஜு படிச்சு பாஸ் பண்ணிட்டாருன்னா நான் விசில் அடிச்சது அவன் எப்ப பாஸ் பண்றது நீங்க எப்ப விசில் அடிக்கிறது இல்லப்பா இந்த வருஷம் நிச்சயமா பாஸ் பண்ணிடுவாரு நான் கண்டுச்சு சொல்லிருக்கேன் அவன் பாஸ் பண்றானோ ஃபெயில் பண்றானோ இந்த வருஷம் மாப்பிள்ள நீங்க விசில் அடிச்சுதான் ஆகணும் Oh, my God. போறன ஒண்ணு ப்ரியே அது வந்து தா காலேကြီး பொறுங்க ஆமாங்க இப்படியே போங்க நீ வாமா ஹலோ ஆ எல்லாரும் ரொம்ப மகிர்ச்சியடே இருக்காங்க <laughs> <बस्ते> <laughs> <laughs> इंजो <वारे पोड़> <laughs> <laughs> என்ன பாலு நான் சுமதி கிட்ட சொன்னது சரியா போச்சே என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ வேட்டி கேட்ட மறந்துருவே சொன்ன அது போட்டோம் தெருவில் இப்படியேவா வந்த தோல்ல தான் துண்டு இருக்க அதை எடுத்து கட்ட வேண்டியது தானே என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ முண்டமா வெளியில போற சு ஊர்ல எல்லாரும் பாதிப்பாங்க அப்புறம் சுமதி பார்த்தா என்ன பாக்காச்சு என்ன இல்ல அட்டே அத ஓஹோ நான் இப்படி பாக்கல வாங்க வாங்க உங்க காலேஜ் பக்கம் போயிருந்தேன்

கோட்டு சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு வேர்த்து விரிவெருத்து கூடுமாக்க பொருள் ஹாய் அப்படி சொல்லிட்டு போறா இல்ல அவன் தாங்க பேக் நான் பேக் இல்ல யாருக்கு என்ன பேக் சொன்னது வெள்ளைக்கார வெள்ளக்காரனா இருக்கணும் தமிழன் தமிழனா இருக்கணும் நீங்க சொல்றது வெயில் காலத்துல சரிங்க குளிர் காலத்துல அவுட்டு போட்டிக்க வேண்டியதுதான் கொஞ்சம் கூட ரசனையே இல்லையே எனக்கா ரசனைங்கிறது உடுப்புல இல்லங்க உள்ளத்துல இருக்கு அதுக்கு வாசல் கண்ணு இருக்கு ஜாடை கையில இருக்கு யோ இதுலாம் ஒண்ணு படச்சு மட்டும் கேட்க மாட்டீங்க நீங்க இருப்பீங்க தெரியுமா வாங்க நானே உங்களை கற்பனை பண்ணி வரைஞ்சிருக்கேன் பாருங்க ரஜினிகாந்த்

ங்க நம்மள கேட்காதீங்க ஒரு ஐயா மேலிருந்து அடிச்சாரு அம்மா பறந்து போயிடுச்சு ரெண்டு பேரும் போயிட்டாங்க சுமதி உங்களுக்காக நான் ஒரு பரிசு வாங்கி வந்திருக்கிறேன் என்னவாக இருக்கும் என்னவாக இருக்கும் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்திலிருந்து திரு வாரமோ திருவாசகமோ இல்லை போராடம் போல இருக்கிறது கட்டிக்கிட்டு

மகாபாரதத்துல பாஞ்சாலி கட்ட மாதிரி அண்ணன் தான் பழைய பஞ்சாங்கண்ணா நீங்க ஆளு கொஞ்சம் மாடனே இருக்க வேண்டாம் கேட்கா டான் புரிஞ்சு செல்வர் கமீஸ் போய் போட்டுட்டு ராஜா கண்ணா பொம்மளை உங்களுக்கு பொடவே தான்ப்பா அளவு அண்ணே நீங்க சொன்னாருங்க போய் போட்டுட்டு வாங்க இல்ல நான் படவே கட்டிக்கிறேன் ஓஹோ புரிஞ்சு போச்சு அண்ணன் வாங்கி விடுதுல அதனால தான் பாட்டிங்க கட்டின மாதிரி இருக்கு இந்த கோவில மாத்த சொன்னா உங்க மனசு ஓகே வாங்க உம் ஒரு நிமிஷம் சரிம்மா அதை போட்டிட்டு வா ராஜா ஆசை வாங்கிட்டு வந்துருக்கான்

எல்லா ஓவியங்களையும் பரிசீலனை செய்து பார்த்ததில் சுமதியின் சமாதானத்துவன் என்ற ஓவியம் முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்டது அதற்கான முதன் ரூபாய் ஐயாயிரத்தை அளிக்கிறேன் எல்லோருக்கும் வணக்கம் என் ஓவியத்திற்கு முதல் பரிசு கிடைத்ததற்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் முதலில் என் ஓவியம் சிறப்பாக அமைய உதவி புரிந்த என் அத்தான் பாலு அவர்களுக்கு எனக்கு பரிசாக கிடைத்த பணத்தை உலக சமாதான கமிட்டிக்கு அன்பளிப்பாக அளிக்கிறேன் அதோடு என் ஓவியத்தை ஏலம் விட்டு அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை பிரதம மந்திரியின் நிவாரண நிதிக்கு கொடுக்கும்படி தாய்மையிடம் கேட்டுக்கொள்கிறேன் இப்போது இந்த ஓவியத்தை ஏலம் கேட்பவர்கள் கேட்கலாம் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரத்தி ஐநூறு ஒரு நல்ல காரியத்திற்காக இந்த நிதி அளிக்கப்படுவதால் பெரிய தொகைக்கு ஏலம் கேட்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஏழாயிரம் ரூபாய் ஏழாயிரத்தி ஒரு தரம் ஏழாயிரத்தி ரெண்டு தரம் பத்தாயிரம் பத்தாயிரம் ஒரு தரம் பத்தாயிரம் ரெண்டு தரம் பதினோழாயிரம் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ஒரு தரம் பதினஞ்சாயிரம் ரெண்டு தரம் பதினஞ்சாயிரம் மூணு கிராம் கும்பிட்டு விட்டு இன்னொன்னு உடஞ்சு வழக்கம் போல லைட் ஆஃப் பண்ணாலே தூங்கிட்டு இருக்கா எப்படி மூஞ்சி மூடி எப்படி மூச்சு விட என்ன போயிருப்பா